அடுத்ததாக டிராமா காட்சி 4 கூட்டுதுவா. Haroon, Hamdan, Ashhad, Shahid, Ahzab, Ashhad, Ahnaf.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம்.
ஆமீன்.
ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம்.
ஆமீன். ஆமீன். ஆமீன்.
ரப்பனா வதகப்பல் துஆ.
ஆமீன். ஆமீன்.
ரப்பனா உஃபிர்லி வலி வாலிதைய வலில் மூமினீன யௌம யகூமுல் ஹிசாப்.
ஆமீன். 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 ஆமீன்.
ரப்பி ஹப்லி ஹுக்மன்.
ஆமீன். ஆமீன். ஆமீன்.
ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன்.
ஆமீன். ஆமீன். ஆமீன்.
இப்ப நீங்க என்ன சொன்னீங்க?
எங்களை பார்த்தா எப்படி தெரியும்? நாங்கள் கூட்டத்தை ஓதிட்டு இருந்தோம்.
இதற்கு என்ன ஆதாரம் இருக்கு?
வந்துட்டானோ சொல்லிட்டான் காது கொடுத்து.
பொறுங்கள் பொறுங்கள்.
ஒரு கூட்டத்தினர் ஒன்றிணைத்து அவர்களின் சிலர் பிரார்த்தனை செய்ய மற்றவர் ஆமீன் கூறினால் அவர்களின் பிரார்த்தனை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
இப்படியெல்லாம் நபி அவர்கள் காட்டித் தரவில்லை. நபி அவர்கள் காட்டித் தர பிரார்த்தனை செய்தால் அது பாவமாக தான் ஆகும், அது நன்மையாகாது. அல்லாஹ் எப்படி பிரார்த்தனை செய்ய சொல்லியிருக்கிறான் என்றால், அல் குர்ஆன் 7வது அத்தியாயம் 205வது வசனத்தில், உமது இறைவனை காலையிலும் மாலையிலும் மனதிற்குள் பணிவாகவும் அச்சத்துடனும் சொல்லி உரத்த சப்தமில்லாமல் நினைப்பீராக, கவனமற்றவராக ஆகிவிடாதீர். அபு மூசா அல் அஸ்அரி அலி அவர்கள் கூறியதாவது, இன்னும் நபி அவர்கள் சஹாபாக்களிடம் இந்த தவறை காணும்போது அவர்களிடமும் இது தவறு என்று சுட்டிக்காட்டினார்கள். இது என்ன சம்பவம் என்றால், நாங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அவர்களிடமிருந்தோம். பள்ளத்தாக்கிலிருந்து ஏறும்போது லா இலாஹா இல்லல்லாஹ் என்றும் அல்லாஹு அக்பர் என்றும் கூறி வந்தோம். அப்போது எங்கள் குரல்கள் உயர்ந்து விட்டது. அப்போது நபி அவர்கள், மக்களே, உங்களை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் காது கேட்காதவனையோ இங்கு இல்லாதவனை அழைக்கவில்லை. அவன் உங்களோடே தான் இருக்கிறான். அவன் செவியிருப்பவன், அருகில் இருப்பவன். அவனது திருப்பெயரை நிறைவானது, அவனது மதிப்பு உயர்ந்தது என்று கூறினார்கள். நூல் புகாரி 2992. இந்த ஹதீஸில் நமக்கு என்ன தெரிகிறது? பிரார்த்திக்கும் போது அமைதியாக வலியுறுத்தி கேட்கணும். நபி அவர்கள் சொல்லும் போது பிரார்த்தனை வணக்கமாகும். மற்றொரு இடத்தில் பிரார்த்தனை முஃமின்களுக்கு ஆயுதமாகும். இதிலிருந்து பிரார்த்தனை முக்கியத்துவம் விளங்குகிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனி தேவைகள் இருக்கும். ஒருவருக்கு கல்வி ஞானம் தேவை, ஒருவருக்கு ஆரோக்கியம் தேவை, ஒழுக்கம் தேவை. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அப்ப நம் கஷ்டம் பிறருக்கு இருக்காது. நமக்கு ஒரு கஷ்டம், பிறருக்கு வேறொரு கஷ்டம். அப்ப நம் கஷ்டத்தை நாம் தாம் அல்லாஹ்விடம் புரிந்து மன்றாடி கேட்போம். பிறர் நம் கஷ்டத்தை விளங்கி கேட்க முடியாது. அப்போ ஒருவர் முன்னால் இருந்து அவர் தேவை கேட்பார், நமக்கு அந்த தேவை இருக்காது. தேவையின்றி ஆமீன் என்று சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் நபி அவர்கள் காட்டி தராத இந்த கூட்டு துவாவை செய்தால் அது பெரும் பாவம் என்பதை விளங்கி பித்அத் செய்தவன் நாளை மறுமையில் கருகுவான் என்பதை அஞ்சி இந்த தவறிலிருந்து நீங்குவோம்.
கடைசியில் நம்ம புலத்தில் முன்னொழி போட்டிருப்பாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.